ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
Hi hello friends, welcome to Muruga channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களோட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவராகவும் இருக்கும். நான் ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீ மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். நம்ம என்றைக்குமே இந்த மாதிரி புளி குழம்பு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் செய்யும்போது புளி கம்மியாக தக்காளி அதிகமாக சேர்த்தோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஒரு ரெண்டு டைம் நல்லா கலரிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நம்ம கம்மியாக வச்சுட்டு ஒரு ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நான் வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய் பொடி சேர்த்தோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் நான் ரெடி பண்ணது ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேன். இப்போ அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் தே நல்லா துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம். அந்த ஹீட்லேயே தேங்காய் வறுத்தா போதும். இது நல்லா நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம்.
ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த குழம்பு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம், நான் கட் பண்ணிக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா நிறம் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா எண்ணெயில் போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், க கத்திரிக்காய் நல்லா நிறம் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இப்படி கத்திரிக்காய் எண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்து இந்த குழம்பு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் தனியாக எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கிறேன். இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் இந்த பேஸ்ட் நம்ம வதக்கி குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்ஸியில் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கலாம். நம்ம புளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு நல்ல ஒரு கொதிக்க விட்டு புளி சேர்த்தோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலா நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறமா நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். கரைக்கும் போது தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து கரைச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் புளி கூட நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் புளி கூட தண்ணி சேர்த்து கரைச்சதுனால தண்ணி நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி தக்காளிலையும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம மாதிரி நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா உப்பு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கரண்டு போய் கரண்ட் கட் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சு வந்துட்டுருக்குது. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் கத்திரிக்காய் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி வச்சிருக்க எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம்னா அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம கத்திரிக்காய் போட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கும்போது அந்த கத்திரிக்காயோட ஃப்ளேவர்லாம் அந்த குழம்புல இறங்கி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சுக்கிறேன். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்குது. அமர்த்தி பார்க்குறேன், நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஹையில் வச்சு வேக வைக்கும்போது கத்திரிக்காய் குழஞ்சிரும். இந்த மாதிரி வேக வைக்கும்போது கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காயில் எசன்ஸ் குழம்புல இறங்கி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் ஆஃப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கும் போது அந்த உப்பு காரமாக நமக்கு தனியாக தெரியும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், அழகாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Bye friends, thank you.